Hello guys, வணக்கம். இது God Killer Gaming Y T. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, இந்த Need for Speed Heat-ல ஒரு காரை ஷோர் தான் பண்ண போகிறோம். அது என்ன கார்னா, Volkswagen அந்த பிராண்டில் இருக்க ஒரு சூப்பரான கார் அது. அது ஒரு பழைய காரு. ஆனால் பழைய காராகவே இருந்தாலும் அது ஒரு அற்புதமான கார். அது ஒரு மூவியில் கூட வந்து அந்த அந்த கார் வச்சு ஒரு மூவி எடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரிலீஸ் ஆன மூவி அது. நான் தமிழில் போட்டிருப்பேன். அந்த தமிழில் இருக்க இமேஜை பார்த்து நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது நைன்டிஸ் கிட்ஸாக இருந்திருந்தீங்கன்னா, ஏன்னா அந்த நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஒரு மூவி அது. அந்த மூவியில் இருந்த காரை தான் இப்போ நம்ம ரிஸ்டோர் பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, அந்த காருக்கு வந்து ஏதோ ஒரு சின்னதாக ஏதோ இன்ஜினில் ப்ராப்ளம் வந்ததுனால அது திரும்பவும் கராஜில் கொண்டு போய் போட்டாங்க. அதாவது டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்காக அது அந்த வண்டியை கொண்டு போயிட்டாங்க. நம்ம வந்து டெஸ்ட்ராய் பண்ண போகிற வண்டியை வந்து அப்படி இப்படின்னு பேசி முடிச்சு வாங்கிட்டோம். அதை அந்த வண்டி வாங்க போயிட்டுருக்கோம். இந்த இந்த நாய் வர ஒருத்தன் குறுக்க வர போயிட்டுருக்கான். பூனை குறுக்க போகிற மாதிரி நல்ல வேலை இடியாமல் வர போயிட்டுருக்கோம். ஏன்னா இந்த கார் வந்து அந்த காரோட அதிகமாக கொடுத்து வாங்கியிருக்கேன். இது டோட்ஜ் ஹெல்கேட், இது எஸ்ஆர்டி இப்போ வந்த மாடல் கார். இது ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கார் கூட. பட் இருந்தாலும் அந்த கார் வந்து மாடலை பொறுத்த வரைக்கும் சல்பியாக இருந்தாலும் பட்டு அந்த ஸ்பீடும் சரி அதோட இதுவும் சரி கில்லியாக இருக்கும். அந்த காரை தான் இப்போ பார்க்க போயிட்டுருக்கோம். முதல்ல அது எங்கே இருக்குன்னு தெரியல. ஏன் இங்கே சரநிலை இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு இன்ஃபார்மர் வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க. பட்டு நான் இன்னும் அந்த காரை நேராக போய் பார்க்கல. ஆனால் அந்த கார் வாங்குறதுக்கான அப்பாயின்மெண்ட்டு, அதாவது டாக்குமெண்ட்லாம் அவன் ரெடி பண்ணியாச்சு. இந்த டாக்குமெண்ட்லாம் மட்டும் ரெடி பண்ணிட்டேன்னா இப்போ போயிட்டே இருக்கேன் அந்த காரெல்லாம் தேடிட்டு. சரி ஓகே, இப்போ நம்ம அந்த காருக்கு இடத்துக்கு போயிட்டே இருப்போம். என்கிட்ட மொத்தம் அஞ்சு லட்சம் டாலர் கிட்ட இருந்துச்சு. அந்த அஞ்சு லட்சம் டாலர்ல எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் எழுபதாயிரம் டாலர் கிட்ட கொடுத்து நான் அந்த பழைய காரை நான் வாங்கிட்டேன். மீதி இருக்க ஒரு முப்பது இல்லை இருபதாயிரம் டாலர் வச்சுதான் அந்த கார் ரெடி பண்ணணும். அந்த கார் ரெடி பண்ணுறதுக்குள்ள போகிற வழியில் இந்த காரை இடிச்சு இடிச்சு இந்த கார் மொத்தமாக டேமேஜ் ஆகிட்டு இதுக்கு செலவு பண்ணுற மாதிரி நிலமா வந்துடும் நினைக்கிறேன் நான். கடவுளே, நான் போக வேண்டிய இடத்துல நீனா ஐயா நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கணும். ஆஹா, போலீஸ்கார மாமாவோட வந்துட்டு இருக்காரு. நல்ல வேலை அவர் கவனிக்கல. அட்டா பரதேசி நாயே, நல்ல வேலை இந்த போலீஸ்காரன் பார்க்கல. பார்த்ததுன்னா நம்மளை துரத்து வந்து பின்ன டிக்கை அடிச்சிருப்போம். சரி ஓகே, இல்லை எங்கேயோ பக்கத்தில் இருக்கு நான் கேள்விப்பட்டேன். இந்த பெட்ரோல் பங்க் பக்கத்துல தான். சரி ஓகே, அந்த பெட்ரோல் பங்கில் வண்டியை விட்டுட்டு அந்த காரை எந்த இருக்குன்னு போயிட்டு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த பெட்ரோல் பங்க் முன்னாடி தான் ஏதோ காரெல்லாம் நின்றுட்டு இருந்துச்சு, பழைய காருங்க. எப்படி அந்த இருக்கலாம்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நம்ம போயிட்டு அந்த தேடி பார்ப்போம். அந்த கார் அங்கே இருந்துச்சுன்னா அப்படியே அல்லேக்கா தூக்கிட்டு நம்ம வண்டியில் நம்ம வண்டியில் இப்போ அந்த ஓட்ட முடியுமான்னு தெரியல எனக்கு. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுமான்னு தெரியல. முதல்ல அதை போயிட்டு பார்ப்போம். நம்ம அதை பார்த்துட்டு வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் அந்த காரை நம்மளே ஓட்டிட்டு போக பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா டோ வண்டி வச்சு தான் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு வேறு தனியாக டோ வண்டி செலவு பண்ண போல் இருக்கு. சரி ஓகே, அந்த கார்ட்டை வந்தாச்சு. இந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கார் தான் அது. நம்ம பைசா அந்த நாலு லட்சத்தி எண்பது ரூபா கொடுத்து வாங்கின இந்த கார் தான் அது.
இந்த கார் அவ்வளோ அற்புதமான ஒரு கார் அது. அந்த அந்த ரெண்டு கண்ணை பக்கத்தில் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நல்லா முட்டை கண்ணை வச்சுட்டு பழைய மாடல் கார் இது. ஆனால் பழைய மாடல் கார் மாதிரி தான் தெரியும் அது. ஆனால் எவ்வளோ ஸ்பீடு போகுன்ட்டு கன்ஃபார்மாக அது வந்து கெஸ் பண்ண முடியாது. இப்போ இருக்க டூ தௌசண்ட் ஃபைவ்ல இருக்க சூப்பர் கார் மாதிரி இது வந்து ரெடி பண்ணோம்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி பக்காவாக ரெடி பண்ணி இதுக்கு மொத்த பவரை திருப்பி கொடுத்தோன்னா இது அந்த அளவுக்கு ஸ்பீடாக போகும். அப்படி ஒரு அற்புதமான கார் அது அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி இல்லைன்னா வாங்கி வாங்குறதுக்கு கொடுத்த நாலு லட்சத்தி எண்பதாயிரமோ ஊ ஊ அவ்வளோதான் ஊற்றிட்டு போயிடும். முடிஞ்ச வரைக்கும் ரெடி பண்ணுறதுக்கு. அப்படி இல்லைன்னா பார்க்கலாம். ஓகே, முடிஞ்ச வரைக்கும் ரெடி பண்ணுவோம். அப்படி ஒழுங்காக ஓடிச்சுன்னா வாங்கி வச்சுப்பேன். ரேஸ்லாம் நல்லா அதிகமாக ரேஸ் போயிட்டு இதை வச்சு சம்பாதிக்க பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா இந்த காரையும் நானே விற்றுட்டு நாலு லட்சத்தி எண்பதுனா ஒரு மூணு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா அதை போதும், ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலும் போதுன்ட்டு விற்றுட்டு போக வேண்டியதான். வேறு வழியும் இல்லை. Because நான் வந்து நிறைய பேர்ட்ட கடன் வாங்கி தான் இந்த காரை வாங்குறதுக்கு நான் இது பண்ணால் நிறைய பேர்ட்ட கடன் வாங்கியிருக்கேன். பட் இந்த காரை வாங்குறதுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேர்ட்ட கடன் வாங்கினேன். அந்த நாய் ஆசாரிக்கு எல்லாரும் என்னை வந்து கேவலமாக திட்டுவானுங்க, கடத்தை எப்படா திருப்பி கொடுக்க போற அப்படின்ட்டு. ஒரு சில பேர்லாம் வந்து எங்கடா இருக்க அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி வந்து கைத்துல மெடிக்கிறானுங்க. என்ன பண்ணுறது, எல்லாருக்கிட்டையும் மறைஞ்சி மறைஞ்சி ஒளிஞ்சு நின்று தான் போயிட்டு நான் சுற்றிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. இந்த கார் நான் தான் நம்பியிருக்கேன். என்னோட அப்போ அந்த பழைய கார், அந்த இன்னொரு கார் பார்த்தீங்களா, அதில் வச்சு நான் கூட ஓட்டலாம். பட் இருந்தாலும் இந்த கார் வந்து பழைய மாடல் இருக்கிறதுனால இப்போ ஏன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பழசை தான் இப்போ புதுசாக மாதிரி எல்லாருமே ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், பழசை வந்து நம்ம கொஞ்சம் புதுசாக மாற்றி ட்ரெண்ட் பண்ணி நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் யோசித்தேன். பார்க்கலாம் நடக்குதான்ட்டு. இந்த கார் முடிஞ்ச வரைக்கும் ரெடி பண்ணுவேன். ரெடி பண்ணி எப்படியாவது மட்டும் இது பிக்கப் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், என்னை கையில் பிடிக்க முடியாது. அதை கையில் பிடிக்க முடியாது, நான் காரில் போகிறதுனால நான் வந்து வேகமாக போயிடுவேன். அதனால தான் சொல்கிறேன் கையில் பிடிக்க முடியாதுட்டு. சரி ஓகே, இது பக்கத்தில் தான் வரேன் நினைக்கிறேன். இப்போ போயிட்டே இருக்கேன். அட்ட பரதேசி நாயே, ஓ நான் தான் சரியாக ஓட்ட தெரியாம ஓட்டணும். ஆமாங்க, இந்த வண்டி வேறு லெஃப்ட்டை திருப்பினா ரைட்டில் போகுது, ரைட்டில் திரும்ப லெஃப்ட்டில் போகுது. ஒரு கன்றாவையும் ஒரு ஸ்டேரிங் சரியில்லை, என்ன கன்றாவே தெரியல. ஒரு பக்கம் தாயை வேறு காற்று இப்போ பில்ல போல் இருக்கு, ஒரு சைடாக வேறு சாஞ்சிட்டு போகுது இது. ஆனால் மற்றபடி சவுண்டு பின்னாடி இந்த எக்ஸாஸ்ட்டு இந்த நெருப்புலாம் பயங்கரமாக இருக்குது. பட் ஆனால் இந்த ஸ்டேரிங் தான் கண்ட்ரோல் வர மாட்டேங்குது. ஒரு வேளை எனக்கு ஓட்ட தெரியாம தெரியல. பாருங்க, ரைட் சைடில் பரதேசி அப்படியே நிற்கிறான் பாருங்க. இதுமா நான் வந்து முட்டுறேன் அப்படின்ற மாதிரி முட்டினு நினச்சிங்களா, பழைய காரத்தை நீ தான் முட்டினேன், பைசா எனக்கு கூட அப்படின்னு அந்த நாய் கேட்பானுங்க. ரைட் அப்படின்னு இதோ பாருங்க ஆப்போசிட்ல அட்டா நாயே, ஏய் ஏய் ஓ நம்ம தான் ராங் ரூட்டில் வந்துட்டு இருக்கோமோ. சரி ரைட், நம்ம கரெக்டாக ரூட்டில் போயிட்டு இருக்க வேண்டியதான். சரி பக்கத்தில் தான் வந்து நினைக்கிறேன். இந்த லெஃப்ட்டு திருப்பி இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போயிட்டேன்னா நம்ம கராச்சியில் போயிட்டு இந்த கார் ரெடி பண்ணுறதுக்கு கொடுத்துட வேண்டியதான். கொடுத்தேன்னா அங்கே வேற என் ஃப்ரெண்டு தான் வேற இருக்கான் கராச்சியில் மெக்கானிக்கு. அந்த நாய்க்கு அப்பா அட பரதேசி நாயே, இந்த காரை நேற்றுன்னு அந்த இதை வச்சு நான் மரம் போட முடியாது, நீ செத்த போ அப்படின்ட்டு என்னை அசிங்க அசிங்கமாக திட்ட போகிறான்.
அவன்கிட்ட வேற சரி எக்ஸ்ட்ரா வேற பைசா கொடுத்து சரி நான் ரெடி பண்ணுறேன் அவங்ககிட்ட வேற சொல்லணும் போல் இருக்கு. என்ன என்ன பண்ணுறது, கூட்டின்னு போயிட்டு ஈவினிங் நைட்டில் சிக்கன் ரைஸ் எதனா வாங்கி கொடுத்தாங்க நாய் சரி பண்ணுவான் அவனை. ஏன்னா அந்த நாய் சோத்துக்கு செத்தது அது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏய் அட புறம்போக்கு நாயை நல்லா எப்படி கலந்து வராங்க, அந்த அளவுக்கு டப்பா டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. என்ன எல்லாம் ஆப்போசிட்ல வரீங்க? டேய் டேய் அட அட நாதாரி நாயே, என் கொட்டையெல்லாம் கலங்கி ஊசி. ஓ நான் தான் ராங் ரோட்டில் போயிட்டு இருக்கணும், நல்ல வேலை. சரி ஓகே, கரெக்டான ரோட்டில் இப்போ போயிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, பக்கத்தில் தான் வந்து நினைக்கிறேன். இன்னும் இருபது மீட்டர். ஆ ஓகே, ரைஸ் இல்லை, ஓகே வந்துட்டோம். இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம கராஜுக்குள்ளே போயிட்டு நம்ம ஃப்ரெண்டை போய் மீட் பண்ண வேண்டியதான். அவன் என்ன சொல்ல போகிறான்னு தெரில. சரி ஓகே, நான் அந்த காரை நான் ரெடி பண்ணுறேன். அது வரைக்கும் நீங்கள் இந்த சாங்கை கேட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னு.
Please don't talk about me when I'm gone. Oh, honey, though our friendship ceases from now on. On. Please don't talk about me when I'm gone. Oh, honey, though our friendship ceases from now on.
Okay, தரமாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த காரை இப்போ இந்த காரை வந்து பழைய மாதிரி மாற்றியாச்சு. உடஞ்ச அந்த இன்ஜினில் அந்த மொத்தத்தையும் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணி எல்லாமே புது ஸ்பேர் பார்ட்ஸ் போட்டதுனால பயங்கர ஸ்பீடாக போகும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். நினைக்கிறேன் இல்லை, கன்ஃபார்மாக போகும்னு நம்புகிறேன். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே நான் செலவு பண்ண மொத்த பைசாவும் ஊதிட்டு போயிடும். அதனால் இந்த காரை தான் நம்பியிருக்கேன். சரி ஓகே, இப்போது இதை வந்து எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு முதல்ல செக் பண்ணுவோம். செக் பண்ணிட்டு பாருங்க, சவுண்ட் ஒரு நறுக்குன்றது வேற லெவலில் இருக்குது பாருங்க. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு முதல்ல இப்போ என் ஃப்ரெண்டோட மேலே எம்ச்சு படத்தை வச்சு மூவ் பண்ணிட்டு முதல்ல ஒரு ரேஸ் எதனா கொண்டு போகலான்னு பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு எவ்வளோ ஸ்பீடு போதும் முதல்ல செக் பண்ணலாம். அதனால் இங்கே வந்து டேர்னிங்ஸை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதனால் எங்கே தேவையில்ல. நம்ம வந்து கொஞ்சம் மெயின் ரோடில் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போவோம். மெயின் ரோடில் கொண்டு போயிட்டு ஹைவேஸில் அந்த மாதிரி டைமில் அந்த அந்த இடத்துல தான் வந்து இதை செக் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அப்படி இல்லைன்னா பரதேசி நாங்கள் திடீர் திடீர்னு குறுக்க வந்து நம்ம வந்து திரும்பவும் டேமேஜ் பண்ணி விட்டு நம்ம திரும்பவும் அதை செலவு பண்ணுற மாதிரி ஆயிரும். ஏன்னா என்கிட்ட சுத்தமாக என்கிட்ட கா காசே இல்லை. மா என்கிட்ட கடன் வாங்க நான் சரி நான் என்கிட்ட இல்லை, ஆனால் நிறைய பேர் கடன் வாங்கியிருக்கேன். என் கடன் உள்ள நாய்ங்கெல்லாம் அசிங்க அசிங்கமாக திட்டுறானுங்க. எப்படா பைசா திருப்பி கொடுக்க போகிற பா, பைசா எப்படா திருப்பி கூட பான்றானுங்க. பானா என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த பா கூட ரேஷில் வந்து ஒரு டூ மட்டும் போட்டிருந்தேன். அசிங்க அசிங்கமாக திட்டுறானுங்க. அவங்களாலேயே இப்போ நான் இந்த கார் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வர ஒவ்வொரு பைசாவும் முதல்ல கடத்த மாட்டோம். முதல்ல ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வர மொத்த பைசாவையும் இன்னும் நம்ம கராஜ் ரெடி பண்ணுறதுக்கும் வேறு காரணம் வாங்குறதுக்கும் அதை யூஸ் பண்ணலான்னு பார்க்குறேன். சரி ஓகே, இந்த கொஞ்சம் ஸ்ட்ரைட்டோட தான் போகுதுன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, ஹெட் ஹெட்லைட் டூம் பார்த்தீங்களா நடக்குது கலரு. ஏய் பரதேசி நாயே, வீட்டில் சொல்லிட்டு வந்தேடா பொக்கா புண்.
அசிங்கமாக வருது, ஆனால் பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன். சரி ஓகே, எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்னு பார்க்குறேன். ஆ, நறுக்குன்னு சரியான ஸ்பீடாக போயிட்டுருக்கு. நூற்றி நாற்பது, நூற்றி அறுபது, நூற்றி அறுபது டச் பண்ணிச்சு. ஆஹா, இங்கே இதை தாங்க பிரச்சனையே. டக்கு டக்குன்னு நான் ஒரு ப பண்ணாதே என் கூப்பிட்டு வந்துடுறானுங்க. சரி ஓகே, திரும்ப எங்கன்னா போயிட்டு முதல்ல நம்ம ரேஸுக்கு முதல்ல என்ன போவோம். நம்ம அந்த ரேஸு முதல்ல போனால் தான் தெரியும் நம்ம எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்ட்டு. இன்னும் ரேஸ் முதல்ல எங்கே செக் பண்ணோம். இங்கே திரும்பவும் ஸ்பீடு ஏற்றி பார்க்கலான்னு பார்த்தா சல்லுன்னு போகுது, வேறு லெவலில் போயிட்டுருக்கு. நூற்றி அறுபது, நூற்றி நூற்றி எழுபது வர கிட்ட வர வரும்போது தான் எவனாவது டக்குன்னு குறுக்க வந்துடலாம் போல் இருக்கு. பிரேக் அடிச்சிடறேன் டக்குன்னு. நூற்றி அறுபது, ஆனால் நூற்றி எழுபது தொட்டாச்சு. நூற்றி எழுபது இன்னும் இப்போ சாலிடாக ஏறுது வண்டி. இப்போ வந்து ரேஸ் ட்ராக்ல எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு தெரில. சரி ஓகே, அதனால் வந்து நம்ம எங்கேயாச்சும் காரு ரேஸ் எங்கேயாச்சும் இருக்காங்க முதல்ல தேடி பார்ப்போம். அப்போ தான் ஆஹா ட்ரிஃப்ட் வர நறுக்குன்னு கொடுக்குது. நல்லா ரேஸ் ட்ராக் முதல்ல என்னன்னு செக் பண்ணுவோம். ஆ, புல்லு புல்லெல்லாம் நல்லா நல்லா போயிட்டுருக்கு, நகமாகவே போகுது. சரி ஓகே, முடிஞ்ச வரைக்கும் எவன் மேலே இடிக்காமல் போவோம். இடிச்சானா அவ்வளோதான் செத்தோம் நம்ம. எதுனா வண்டி வர அளவுக்கு ஆகி போச்சு. சரி வண்டி அதுக்கு வரலாம் பார்த்தோமா வேலைக்கு ஆகாது. முதல்ல ரேஸுக்கு முதல்ல கொண்டு போகலான்னு பார்த்து இதெல்லாம் கொஞ்சம் ஸ்பீட் நல்லா ஏற்றி ட்ரை பண்ணலாம்னு பார்த்தா மேட்டில் வரலாம், மேடு தான் வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் சருவலாவோ இல்லை ஸ்ட்ரைட் ரோடாக வச்சாலும் பரவாயில்ல. ம், நல்லா தான் ஸ்பீடாக தான் போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் மேடாகிறதுனால நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பத்தஞ்சு ஆட்டம் போத்தும் யாரா அவன் பறந்தேச்சு உடம்புக்கு நாயே உரமாக போயிட்டு வராங்கடா, உயிரை வாங்குறானுங்கப்பா அவனுங்க. நல்லா தான் போயிட்டுருக்கு. ஆஹா, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது. ஆ சரி, ஐயோ ஐயோ, சாரி பங்காளி, மன்னிச்சுக்க பங்காளி, நானே கொண்டு போய் விட்டேன் கண்ட்ரோல் இல்லாமல். ஃபஸ்ட்டு மாதிரி இல்லை, ரெடி பண்ணதும் இந்த வண்டி வந்து கொஞ்சம் ஸ்டேரிங் நல்லாவே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியுது. மேபி அந்த டயர்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணனால அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சர்வில் வர இருக்கு, ஸ்பீடு ஏற்றி பார்க்கலாம் எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்ட்டு. பிச்சுட்டு போகுது வண்டி. நான் சொன்னேன் இல்லைங்களா, சரியான வண்டி ரைட்டு. ஏய், இவங்க நம்ம ஸ்பீடு ஏறவும் மாட்டாங்க. அத்தான் வந்து சாக போகிறீங்க. பைசு வந்து பக்கத்தில் வந்து சாக போகிறீங்கன்னா ஃபஸ்ட் நைட்டில் புறம்போக்குன்னு நாய்ங்களா. சரி ஓகே பாருங்க, நான் சீரியஸ் இப்போ சர்வில் தான் போயிட்டு இருக்கோம். நூற்றி எழுபத்தஞ்சு, நூற்றி ஆ கொள்றானுங்க அவனுங்க. முதல்ல எதனா பண்ணி இந்த நம்ம போகிற ரோட்டில் மட்டும் கார் வராமல் பண்ணோம். ஒரு ஜம்ப் ஒன்று இருக்கு, அதை ஜம்ப் பண்ணி பார்க்கலாம். ஆ இந்த பாருங்க, செல்ஃபி கார் நினச்சா அந்த பாருங்க அசால்ட்டு பண்ணி எல்லாத்தையும் வேற லெவலில் போயிட்டுருக்கு. இதுக்கு மேலே நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, வேற லெவலில் போயிட்டுருக்கு. ஓகே சார் ரைட்டு, இப்போ நான் வந்து ரேஸ் கண்டுபிடிச்சிட்டேன் எங்கே இருக்குன்ட்டு. இப்போ பக்கத்தில் தான் வந்து ஏதோ ஒரு கொஞ்ச தூரத்தில் ரேஸ் ஒன்று இருந்துச்சு. முதல்ல அங்கே போயிட்டு ரேஸ் ட்ராக்கில் போயிட்டு நம்ம அந்த காரை வந்து ரேஸ் ஃபஸ்ட் விட்டு பார்ப்போம். இந்த ரேஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் அதிகமாகவே பைசா கொடுப்பாங்க நினைக்கிறேன். நமக்கு காசு தான் முக்கியம். ஏன்னா நம்ம அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுனால இல்லை இதெல்லாம் பைசா வச்சாகணும். வந்து ரைட் லெஃப்ட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அது உள்ள ரேஸ் ட்ராக் இருக்குது. அந்த ரேஸ் ட்ராக்கில் போயிட்டு இந்த காரை வந்து முதல்ல ஒரு ஃபஸ்ட் ரேஸ் நம்ம தான் விட்டு பார்ப்போம். ஏன்னா இது இந்த இதில் வந்து ரெண்டு வகையான ரேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ப பழைய மாடல் கார், அதாவது கொஞ்சம் பவர் கொஞ்சம் இது இதோட ரேஞ்சில் இருக்க பவர் காருங்க. இன்னொன்று வந்து இது கூட அதிகமாக நம்ம நம்ம காருக்கு பார்த்தீங்களா, அது இருக்கிற காரோட அதிகமாக பவர் இருக்கிற இன்னொரு ரேஸ் அது. ஃபஸ்ட்டு வந்து கம்மியான ரேஸு, அதில் வந்து போய் பார்க்கலாம். ஸ்டார்ட் ஆயிடுச்சு ரேஸு. ஓகே, ரெடி ரெடி ஆகிட்டோம், நல்லா ரெடி ஆகிட்டோம். காருங்க பாருங்க, நார்மலாக தான் இருக்குங்களா. First race first target. Tyre வீல பார்த்தீங்கன்னா கலரை நறுக்குன்னு இருக்கு. ம் ஓகே, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. த்ரீ டூ ஒன் முறுக்குடா சம்பவம் உடா போகட்டும். பா சரியான ஸ்பீடு பிச்சுக்கிட்டு போகுது. நம்மளை யாராலுமே கையிலே பிடிக்க முடியாது, அந்த மாதிரி ஸ்பீடில் போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்மாக நானா ஜெயிக்க போகிறேன். அந்த பார்த்தீங்கன்னா அந்த பேக்கில் அவ்வளோ ஸ்பீடில் போயிட்டுருக்கு. அதில் ஷேடு தெரியுது பாருங்க வெளியில், அவ்வளோ இவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கோம் நம்ம. One seventy one seventy three one seventy five, ஆஹா ஒன் எயிட்டி மேலே போயிட்டுருக்கு. வேற லெவலு. எனக்கு தெரிஞ்சு டூ ஹண்ட்ரட் தொட்டாலும் தொட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் டுவெண்ட்டி தான் இருக்குது. ஏன்னா செம்ம ஸ்பீடில் போயிட்டுருக்கு. சரி ஓகே நிறுங்க. மொத்தம் மொத்தம் நாலு லேப் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு லேப் முடிச்சிட்டோம், இன்னும் ரெண்டா சார் ரெண்டு லேப் முடிச்சிட்டோம். இன்னும் ரெண்டு லேப் இருக்குது. ரெண்டு லேப்பாக ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஓட்டிட்டு இருக்கோம். அது ரெண்டு லேப்பும் காட்டுது. என்ன கன்றாவேன்னு தெரில. சரி ஓட்டுற வரைக்கும் ஓட்டுவோம். ஜெயிச்சு முடிஞ்சது அவங்களே ஸ்டாப் பண்ணுவானுங்க. நம்ம பைசா வாங்கி கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதான். நமக்கு தேவைப்படும். ஏன்னா அசிங்கப்படுத்துறானுங்களே, அதனால தான் நான் இன்னும் சொல்ல வந்துட்டேன். அந்த மெக்கானிக் பையன் இருக்கான் பார்த்தீங்களா, ரெண்டு இந்த நாய் என்னை செருப்பால் அடிச்சிட்டான். ஒரே அடி உள்ளே போனதுமே அவன் காலில் போட இந்த பிஞ்சு போன செருப்பு வச்சு பட்டால் பட்டுமே அடிச்சிட்டான். நீ இந்த காரை நான் வாங்கிட்டு வந்தேன்ட்டு முதல்ல அந்த நாய்க்கு முதல்ல நான் போய் சொல்லணும், பாத்தியாடா இந்த காரை வச்சு கூட ஜெயிச்சுட்டு வந்துடுவேன்ட்டு. அப்போது நான் வந்து அவனோட அந்த பிஞ்சு செருப்பை கலட்டி அவனே பட்டால் படம் அடிக்கணும். என்னை என்னைய அடிச்ச பாடுறான் அவன் அப்படின்ட்டு. அதனால டேய் அட்டான் நாதாரி நாயை செவன்த் பிளேயர் மரியாதையை ஓரம் போயிடு, நானே ஜெயிக்கணுன்ற மூடில் போயிட்டு இருக்கேன், நீ வேற குறுக்கல வர. ஓகே ஃபைனல் லேப் கிட்ட வந்தாச்சு. கிட்ட வரல, ஃபைனல் லேப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு சுற்றி வந்துட்டு நினைக்கிறேன். நமக்கு பின்னாடி தான் நம்ம கூட ஸ்டார்ட் பண்ணுவாங்கலாம், நம்ம பின்னாடி போயிட்டு இருக்கானுங்க. அதான் அவனோட ஒரு வந்து சுற்றியே வந்துட்டு இருக்கோம். ஃபோர்த் பேக் தாண்டி வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். நைட் ரேஸ் எதுவும் போடாமல் போயிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். போட்டால் இன்னும் ஸ்பீடில் போயிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு ஐநூறு மீட்டர் நினைக்கிறேன். ஐநூறு யார்டு தான் இருக்குது. ஓகே வின்னே ஜெயிச்சிட்டோம். வேற லெவலு. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு ரெண்டே நிமிஷத்தில் முடிச்சு இருபத்தி ரெண்டாயிரம் தான் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரத்தி சம்திங் கொடுத்துருக்காங்க. Okay next race first race முடிஞ்சிருச்சு. இப்போ நம்மளோட அதிகமாக முப்பத்தி மூணு நூற்றி விஷயம் முந்நூற்றி முப்பத்தி மூணு பாயிண்ட் இருக்கலாம். கார் ரேட்டு அங்கே பாருங்க, கார்லாம் வேற லெவலில் இருக்கு பார்த்துங்க. ரைட் சைடில் இருக்கும்போது புகாட்டி மஸ்டாங் எல்லாமே செம்மையாக கார் இருக்குது. இப்போ பார்க்கலாம் இந்த காரை இந்த காரை ஸ்டைலில் நம்ம கார் பெஸ்ட்டான்ட்டு. அந்த நாய்ங்க பாருங்க, அதுங்க அச்சிங்க சாகுங்க. ஆ எனக்கு ரைட்டாக இப்போ ஜர்க்கு வாங்குது. இது ஒன்றும் போயிட்டு இருக்கும். செவன்த் எயித் வேற போயிட்டு இருக்கேன், எயித்தாக போயிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே பார்க்கலாம் இருங்க. எவன் அவன் பின்னாடி போயிட்டு இருக்கானோ நான் அப்படியே ஜெயிக்கணும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் தான் முன்னாடி போயிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு அவங்க செம்ம ஸ்பீட் கார் போட்டுருக்கு. என்ன இது விட இல்லை, என்னோட ரொம்ப ரொம்ப பவர் போட்டுருக்கு இருக்கிற எல்லாம் விட. அவங்க முதல்ல விட ஜெயிக்க போவோம். நைட் ரேஸ் போட்டு போமா வேற லெவலில் போகுது. ஆ நூற்றி எண்பது அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. நூற்றி எண்பது நூற்றி எண்பது மேலே தாண்ட மாட்டேங்குது. ஓகே, செகண்ட் பேர் செகண்ட் பேர் தாண்டி அவ்வளோ செகண்ட் பேர் தாண்டியும் போயாச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த ரேஸில் வந்து டேர்னிங்கில் தான் நம்ம ஃபஸ்ட்டு ஜெயிச்சிடும் நினைக்கிறேன். டேர்னிங்கில் போனதும் ஈஸியாக முடிச்சிடுவான் இதை ஈஸியாக. சரி ஓகே பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இன்னும் எத்தனை லேப் இருக்குது? ஆ இன்னும் இன்னும் ஒரு லேப் தான் இருக்குது. இன்னும் ஒரு லேப் இருக்குது, லாஸ்ட் ஃபைனல் லேப் இருக்குது. இன்னும் ரெண்டு லேப் இருக்குது. முடிச்சோமா அவ்வளோதான். அம்மா கில்லி எப்படி ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு வந்துட்டேன். இதே இதே மை ஸ்பீடை மெயின்டைன் பண்ணால் கன்ஃபார்மாக ஜெயிச்சணும். பின்னாடி ரொம்ப ஸ்பீடாக பின்னாடி வராமல் போடுறது அப்படி பிச்சுக்கிட்டு போகுது வண்டி. ஒன்றுமே பண்ண முடியாது நம்மளே. வாங்கடா வாங்கடா உக்கால வலிங்களா பார்த்துருவோம்டா நீ வான்ட்டு. நூற்றி எண்பது, ஆனால் ஸ்பீடு மட்டும் நூற்றி எண்பது அந்த மாதிரி தான் போய் நூற்றி எண்பத்தி ஒன்று அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதிகமாக தாண்ட மாட்டேங்குது. ஆனால் இந்த காருக்கு இதுவே எவ்வளோ பெரிய பெட்ரு. ஆனால் ஏன்னா நானூறு ப்ளஸ் இருக்கிற காருங்கெல்லாம் இந்த காருக்கு பின்னாடி வந்துட்டு இருக்கு இப்போ. அதனால சொல்கிறேன் எவ்வளோ ஸ்பீடு பாருங்க. அப்போ இந்த காரை போய் உடச்சி தூரத்துக்கு போட்டுருக்காங்க. அவ்வளோதான், ஃபைனல் முடிக்க போகிறேன், முடிஞ்சிடுச்சு. வேற முடி அவ்வளோதான் இருக்குது. என் ஃப்ரெண்டு இருக்குது, என் ஃப்ரெண்டுக்கு இருக்குது மெக்கானிக் இருக்கனால அந்த நாய் இந்த ரேஸ் வந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளே இப்போ அந்த ரேஸ் வந்து ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இந்த ரேஸ் வந்து ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி முடிச்சிட்டேன். சரி ஓகே, ரெண்டு ரேஸ் முடிச்சாச்சு, ரெண்டு ரேஸ் மேட்ச் வின் பண்ணியாச்சு. ஓகே கொஞ்சம் தூரம் போயிட்டு ஆ இதுக்கு மேலே போ. இதுக்கு மேலே கொஞ்சம் இது பண்ண தேவையில்ல, ஏன்னா பைசா வின் பண்ணிருக்கோம் இல்லையா. எனக்கு தெரிஞ்சு மெக்கானிக் கிட்ட தான் முதல்ல போனேன். நான் வந்து முதல்ல செருப்பு கட்டி பட்டாரு பட்டம் அடிச்சிட்டேன். எனக்கு மனசே வருத்தமாயிடுச்சு. ஏன்னா இந்த காரை அந்த எத்தனை வந்தேன்ட்டு கீழே படுக்கு போட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, செருப்பால் அடிச்சிட்டான். ஏ ரைட்டு ஓகே, என்ன பண்ணுறது, ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் இந்த பணத்தை கொண்டு போய் அவன் மூஞ்சில இது தூக்கி அடிச்சனா அப்போ அவனுக்கு தெரியும், பாடுறா நாயே நான் எவ்வளோ சம்பாதிச்சிருந்தோன்னு இந்த காரை வச்சு அப்படின்ட்டு. அவனும் வாயை பொழப்பான். ஓகே நெக்ஸ்ட் வந்து இந்த காரை வச்சு வேறு ரேஸ் போகணும்னு பார்த்தா கொஞ்சம் டைம் எடுப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அந்த காருக்கு இது கொடுத்துருக்கோம், இதுக்கு மேலேயும் அந்த காரை வச்சு இந்த காரை வச்சு பண்ணலாம். பட் இருந்தாலும் கொஞ்சம் டைம் போட்டோம். ஏன்னா ரொம்பவே இது பண்ணோம்னா இந்த கார் ரொம்ப டயர்டாயிரும். ஏன்னா இந்த காருக்கு வந்து கொஞ்சம் உயிர் இருக்குது. ஏன்னா அந்த படத்தில் வந்து இந்த காருக்கு உயிர் இருந்துச்சு. ஸோ வந்து இந்த காருக்கும் எனக்கு உயிர் இருக்குன்ட்டு ஒரு நம்பிக்கை தான். உயிர் இருந்தாலும் சரி ஒரு மயிர் இருந்தாலும் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு தேவை ரேஸில் ஜெயிச்சா போதும். சரி ஓகே, இது வரைக்கும் போதும்னு நினைக்கிறேன். இந்த வண்டியை கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டி பார்க் பண்ணிட்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம்னு எனக்கு தோணுது. Because ஏன்னா அடுத்தடுத்த வீடியோவை நான் போடணுமா, அது கன்ஃபார்மாக உங்களோட சப்போர்ட் எனக்கு கன்ஃபார்மாக தேவை. தயவு செஞ்சு தயவு செஞ்சுன்றதை விட ஆஸ் அ ஃப்ரெண்டை நான் கேட்குறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கும் இது போல் ஒரு கிரேசியான சூப்பரான காரணம் வந்து ரிஸ்டோர் பண்ணுறதுக்கும் நிறைய கேம்ஸை பற்றி போடுறதுக்கும் எனக்கு வந்து கொஞ்சம் இன்ஸ்பிரேஷன் ஆகும். தயவு செஞ்சு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இருந்து விடைபெறுவது at the and God Killer Gaming Y T. Okay, bye bye guys, போயிட்டு வரேன்.